ஆமீன் யா ரப்பல். மிகுந்த மரியாதைக்கு உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நல்லவர்களோடு பழகக்கூடியவர்களுக்குண்டான உதாரணத்தையும் தீயவர்களோடு பழகு பழகுவர் பழகுவதற்குண்டான உதாரணத்தையும் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு அழகான முறையிலே எடுத்துரைக்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி மூசல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி ஆறுநூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நிச்சயமாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா மசலுல் ஜலீசி சாலிஹி, சாலிஹான நல்லடியார்களுடன் அமரக்கூடியவர்களுடைய உதாரணம், வ ஜலீசி சூஇ, கெட்டவர்களோடு அமரக்கூடியவர்களுடைய உதாரணமாகிறது, க ஹாமிலில் மிஸ்கி வ நாஃபிஹில் கீரி என்று சொன்னார்கள். நல்லடியார்களோடு அமரக்கூடிய அந்த நபர்கள் கஸ்தூரியை சுமந்திருப்பவர்களுக்கு அருகாமையிலே, கஸ்தூரிக்கு அருகாமையிலே அமர்ந்து அமர் அமரக்கூடியவரை போன்றும், அதே போன்று தீயவர்களோடு அமரக்கூடியவர்கள் கொல்லன் நெருப்பை எரிப்பதற்காக வேண்டி ஊதுகுழலிலே ஊதுவானே, அப்படிப்பட்ட கொல்லனுக்கு அருகாமையிலே அமர்வதை போன்று என்று சொன்னார்கள். கஸ்தூரியை சுமந்திருப்பவர்களுக்கு அருகாமையிலே அமரக்கூடியவர் நல்லடியார்கள். நெருப்பை எரிக்கக்கூடிய கொல்லன், அந்த ஊதுகுழலிலே ஊதக்கூடிய அந்த கொல்லனுக்கு அருகாமையிலே அமரக்கூடியவர்கள் தீயவர்கள் என்ற இரண்டு விதமான உதாரணங்களை சொல்லி அந்த இரண்டு உதாரணங்களுக்கும் அழகான முறையிலே தெளிவும் படுத்தி தருகின்றார்கள். ஃபஹாமிலுல் மிஸ்கி, கஸ்தூரியை சுமந்திருக்கக்கூடியவனாகிறவன், இம்மா ஐ யுஹ்தியக, அவனிடத்திலிருந்து எந்த விஷயங்களெல்லாம் நடைபெறும் என்பதை சொல்லித் தருகின்றார்கள். ஒன்று, கஸ்தூரியை வைத்திருப்பவன் அருகாமையில் இருப்பவருக்கு அதை அன்பளிப்பாக கொடுப்பான், இது ஒரு ஆப்ஷன். வ இம்மா ஐ தபுதா மின்ஹு, அப்படி அவன் அன்பளிப்பாக கொடுக்கவில்லை என்றால் அருகாமையில் இருப்பவர் அந்த கஸ்தூரியை காசு கொடுத்து வாங்குவார், இது ரெண்டாவது ஆப்ஷன். ஒன்று அன்பளிப்பாக கொடுப்பார், இல்லைன்னா பணம் கொடுத்து வாங்குவார்.
அன்பளிப்பாகவும் கொடுக்கல, பணம் கொடுத்து காசு கொடுத்து அவர் வாங்கலை. மூணாவது ஆப்ஷன் இருக்கு, என்ன தெரியுமா? வைம்மா அன் தஜித மின்ஹு ரீஹன் தொய்யிபா. இந்த ரெண்டுமே நடைபெறவில்லை என்றால் குறைந்தபட்சம் அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த கஸ்தூரினுடைய வாசத்தையாவது ஃப்ரீயாக அவர் பெற்றுக்கொள்வார் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றுல கடைசி பட்சமாக அவர் அதனுடைய நுகர்வு, வாசம் இவையை ஃப்ரீயாக பெற்றுக்கொள்வார் என்று சொன்னார்கள். அடுத்து வனாஃபிஹுல் கீர், ஊதுகுழலை ஊதக்கூடிய அந்த கொள்ளன் அவன் என்ன செய்வான் என்றால், அவனுக்கு அருகாமையிலே அமர்ந்திருந்தால் இம்மா ஐ யுஹ்ரிக சியாபக, அவன் அந்த ஊதுகுழலிலே அவன் ஊத ஊத அந்த நெருப்பினுடைய பொறிகளெல்லாம் தங்களுடைய ஆடையிலே பட்டு ஆடையை கரிப்பான் என்று சொன்னார்கள். ஆடை கரிந்துவிடும். வைம்மா அன் தஜித மின்ஹு ரீஹன் முன்தினத்தன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி இல்லை என்றால் அருகாமையிலே அமராமல் கொஞ்ச தூரமாக அமர்ந்திருந்தா அவனிடமிருந்து ஒரு விதமான ஒரு துர்நாற்றம் வெளிப்படும், அதை சுவாசிப்பான் என்று சொன்னார்கள். அழகான உதாரணத்தை சொல்லி ஒரு நல்லடியார்கள் அதே போன்று பாவம் செய்யக்கூடியவர்கள், இந்த இருவர்களுக்கும் மத்தியிலே உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தால் இப்படித்தான் நடக்கும் என்பதை அழகான முறையில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, தமிழில் கூட ஒரு பழமொழி, அந்த பழமொழி சொல்லுவாங்க, ஒரு அசிங்கமான பழமொழியாக இருந்தாலும் கூட நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கும். பன்றியோடு சேர்ந்த கண்டுக்குட்டியும் நரகலை திங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுதான். நம்ம யாரோட போய் சேர்றோமோ அவருடைய செயல்பாடுகள் தவறுதலாக இருந்தால், பாவத்தில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடியவராக இருந்தால், நாம் நல்லவராக இருந்தாலும் கூட சில நேரங்களிலே அவர் செய்யக்கூடிய தவறுக்கு நாமும் சேர்ந்து செல்லக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு தீயவர் ஒரு சாலிகான அடியாரோடு அவர் சேர்ந்தார் என்றால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பல பழ பழக்கங்கள் அவரை காலப்போக்கிலே மாற்றி நல்ல சாலிகான அடியாராக மாற்றிவிடும் என்பதைத்தான் இந்த ஹதீஸு சொல்லித் தருகிறது. குர்ஆனுக்குள்ளே அழகான ஒரு ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லுவான். அழகான ஒரு படிப்பினைக்குண்டான ஒரு விஷயம். சூரா கஹஃபுல அந்த குகைவாசிகள் எல்லாம் குகைக்குள்ளே செல்லுகின்ற பொழுது கித்துமீர் அப்படிங்கிற நாய் பின்னாடியே ஓடி வந்துச்சு. நாய், அல்லாஹ் என்ன சொல்றான், நாய் வந்து நஜிசு, நாய் வந்து நஜீஸு. நாய் வந்து நம்ம ஆடையில் பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஏழு தடவை கழுகணும். எத்தனை தடவை? ஏழு தடவை கழுகணும். ஏழாவது தடவை என்ன செய்யணும்? மண் போட்டு கழுவணும். இப்போ அந்த காலத்தில் மண், இன்றைக்கி என்னங்க சோப்பு. அதுக்கு பதிலாக தானே சோப்பு, சோப்பு போட்டு கழுகணும். அதே போன்று நாய் வளர்ப்பது ஹராம், நாய் வளர்க்க கூடாது. நம்ம தோட்டம் துறவு வச்சுருக்கோம் அப்படின்னா பாதுகாப்புக்காக வேண்டி வேட்டை நாய்களை வளர்க்கலாம், அது மட்டும்தான் அனுமதி. தோட்டத்துக்கு பாதுகாப்பு, தோப்புக்கு பாதுகாப்பு, அப்போ வயலுக்கு வெள்ளாமைக்கு பாதுகாப்பு, எதுவும் வந்து நாசப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த ஒரு அனுமதி மட்டும் நம்ம மார்க்கத்தில் இருக்குது. அதே போன்று எந்த வீட்டில் நாய் வளர்க்கப்படுதோ அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க, மலக்குமார்கள் வரமாட்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ நாய் வளர்ப்பது விஷயமாக இவ்வளவு விஷயங்களை நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த இறைச்சியை புசிப்பதும் ஹராம், சாப்பிடவும் கூடாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்போ பாருங்க, கொஞ்ச நேர் முரணா சூரா கஹ்ஃபுல அல்லாஹ் சொல்றான் என்னன்னா, அந்த குகைவாசிகள் ஏழு பேர் வந்து ஓடி வர்றாங்க தன்னுடைய தௌஹீதை பாதுகாப்பதற்காக வேண்டி. அந்த குகைக்குள்ளே அவர்கள் செல்லுகின்ற பொழுது பின்னால் வந்த அந்த நாய், வ கல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசீத் லவித்தலாத்த அலைஹிம் லவல்லைத்த மின்ஹும் ருஉபா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த நாயும் ஓடி வந்துச்சு. அந்த நாயை உங்க விரட்டி விடுறாங்க, போ போங்கிறாங்க. அது வரல, நானும் உங்களோட வர்றேன், எனக்கும் வந்து என்னது, அவங்களும் அந்த நாய்க்கு கூட அந்த அரசன் அவ்வளோ பெரிய கொடியவன் என்பதை அல்லாஹ் காட்டியிருக்கான். அப்போ அது வந்த பிறகு இவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அவர்கள் உள்ளே இருக்கின்றார்கள், இந்த நாய் வெளியில தன்னுடைய முன்னங்காலை விரித்து அப்படியே படு உட்கார்ந்திருந்தது என்பதாக திருமறையில அல்லாஹ் சொல்றான். என்ன காரணம் அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க அந்த குகை பக்கத்து வந்துட்டாங்க அப்படின்னா இந்த நாயை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு விதமான பயம் ஏற்பட்டு விடுமா. ரோபாங்கிறான், ரோபாண்டா பயம். இப்போ ஒரு சிங்கத்தை, புலியை, கரடியை, சிறுத்தையை பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் வருதா இல்லையா? எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. டக்குன்னு வந்து சிங்கம் நிற்கிது, புலி நிற்கிது, எப்படி ஒரு பயம் வரும்? எப்படியாவது அந்த இடத்த விட்டு நம்ம தப் அந்த குகைவாசிகள், அந்த குகைக்குள்ளே இருப்பவர்களை யாருமே நெருங்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் செய்த ஏற்பாடு அது. அந்த நாய் வந்து பாதுகாப்புக்கு இருந்துச்சு. எதற்காக வேண்டி? அந்த சாலிகான அடியார்களோடு நாமும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவங்கெல்லாம் இறைநேசர்கள், திருமறை பேசுது. அந்த இறைநேசர்களோடு சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இருந்த அந்த நாய் மட்டும் நாளைக்கு சொர்க்கத்துக்கு அனுமதி என்பதாக நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. அப்படின்னா நாய் சாப்பிடக்கூடாது, இருந்தா மலக்கு வர மாட்டாங்க, மேலே பட்டா கழுகனு. இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் கூட ஒரு நல்லடியார்களோடு அது சேர்ந்ததின் காரணமாக அந்த நாய்க்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டு சுவனத்திற்கு அனுமதி செய்யப்படுகிறது என்றால், நல்லவர்களோடு எவ்வளவு பெரிய பாவிகள் சேர்ந்தாலும் சரி அவர்கள் புனிதர்களாக ஆக்கப்படுவார்கள். யாரு சேர்றாங்கிறது முக்கியம் இல்லை இல்லையா? அவங்களுடைய குணாதிசயங்களும் செயல்பாடுகளும் எப்படி மாற்றப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமானது என்பதை நாம் அந்த குர்ஆனுடைய அந்த வரலாறு நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகிறது. அதைத்தான் அல்லாஹ் திருமறையில் சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூனு மா சாதிகீன், நீங்கள் நல்லடியார்களோடு நீங்கள் சேர்ந்து இருங்கள், தீயவர்களோடு நீங்கள் இருக்காதீர்கள். கொஞ்ச நஞ்ச அமலையும் அவன் வீணாக்கிடுவான். கெட்டவர்களோடு நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு நாளில் சுபுகு அசர் மட்டும் தொழுதுட்டு இருப்போம், அதையும் அவன் வீணாக்கிடுவான். ரெண்டரை காயத்து கூட ரெண்டு வக்து தொழுதையும் வீணாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். அதனால நல்லவர்களோடு நீங்கள் சேர்ந்து சரியாக நீங்கள் பழகி கொள்ளுங்கள், உங்களுடைய அமலை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுவினுடைய அச்சத்தையும் தக்குவாவையும் உங்களுக்குள்ளே பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற அழகான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லிக் கொடுத்தானோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நல்லடியார்களை தேர்ந்தெடுத்து அவர்களோடு பழக வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுத்தந்தார்களோ, அதன் பிரகாரம் வாழக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவா.